புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பல திரைப்படங்களிலே வில்லனாக நடித்தவர் S.V. ராமதாஸ். பல திரைப்படங்களில் நடிக்க வாய்ப்பு வந்தாலும் மிகப்பெரிய அளவிலே அவருக்கு வருமானம் வந்ததா என்றால் இல்லை. அதனால் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய நிலையிலே தான் இருந்தார் S.V. ராமதாஸ். இன்னும் சரியாக சொல்லணும்னா சொந்தமாக ஒரு வீடு கூட அவருக்கு இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவருடைய நண்பர் ஒருத்தர் S.V. ராமதாஸை சந்தித்தார். ஒரு வீடு விலைக்கு வருது, சின்ன வீடு தான், ஆனால் ஒரு 10,000 ரூபாய் முன்பணத்தை கொடுத்தீங்கன்னா போதும், அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல அந்த வீட்டுக்கான பணத்தை கட்டி விடலாம் என்று S.V. ராமதாஸுக்கு ஒரு ஆலோசனையை சொன்னார் அந்த நண்பர். 10,000 ரூபாய் இப்போ கொடுத்துடலாம், ஆனால் அதுக்கப்புறம் மிச்ச பணத்தை எப்படி கட்டுறது என்று மலைப்புடன் S.V. ராமதாஸ் கேட்டபோது, உன் கையில் தான் ஒரு ரிசர்வ் பேங்க் இருக்க, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்ட்ட கேட்டால் அவர் உனக்கு உதவ மாட்டாரா என்ன, அவரை போய் கேள், நிச்சயமாக உனக்கு உதவி செய்வார் என்று ஒரு யோசனையும் சொன்னார் அந்த நண்பர். அது வரைக்கும் எம்ஜிஆர்ட்ட S.V. ராமதாஸ் எந்த உதவியும் கேட்டதே இல்லை. அதனால் இந்த உதவியை கேட்பதற்கு அவருக்கு மிகப்பெரிய தயக்கம் இருந்தது. ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி அவரை போய் கேட்கறது என்று முடிவெடுத்தார் S.V. ராமதாஸ். எம்ஜிஆரை சந்தித்த ராமதாஸ், ஒரு சின்ன வீடு வாங்கலான் இருக்கேன், அதுக்கான முன்பணமாக ஒரு 10,000 ரூபாய் கொடுத்துட்டேன், மிச்ச பணத்துக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல என்று அவரிடம் சொன்னார். அதை கேட்டவுடனே எம்ஜிஆர் சிறிது நேரம் பதிலே பேசலை. அவ்வளோ பணத்துக்கு இப்போ எங்கே போகிறது அப்படின்னு எனக்கு தெரியலையே, இதெல்லாம் முன் யோசனையாக யோசிச்சுட்டு இல்லை நீ முன்பணம் கொடுத்துருக்கணும், இப்போ முன்பணம் கொடுத்துட்டு அந்த வீட்டை வாங்க முடியாமல் போச்சுன்னா அந்த 10,000 ரூபாவில் போயிடும் என்ற எம்ஜிஆர் கொஞ்ச நேரம் யோசனையாக இருந்துவிட்டு, சரி போ அப்புறம் பார்க்கலாம் என்று சொல்லி ராமதாஸை திருப்பி அனுப்பிவிட்டார். திரும்பி வரும்போது S.V. ராமதாஸுக்கு மிகப்பெரிய மனக்கவலை. எம்ஜிஆர் இதை கேட்டே இருக்கக்கூடாதோ, நாம் கேட்டவுடனே உதவி செய்ய நினச்சா அவர் ஒன்றுமே செய்யலையே என்று மிகுந்த மன வருத்தத்துடன் தான் வீட்டுக்கு போனார் S.V. ராமதாஸ். கையில் காசு இல்லை அப்படின்னு சொல்லி S.V. ராமதாஸை திருப்பி அனுப்பிவிட்டாலும் எம்ஜிஆருடைய மனதிலே என்ன இருந்தது அப்படின்றது S.V. ராமதாஸுக்கு எப்படி தெரியும்? S.V. ராமதாஸ் வந்து போனவுடனே தான் நடிக்கின்ற ஒரு 5-6 கம்பெனிக்கு ஃபோன் செய்தார் எம்ஜிஆர். உங்கள் படங்கள் எல்லாவற்றிலும் S.V. ராமதாஸுக்கு ஒரு முக்கியமான கதாபாத்திரங்கள் கொடுங்க, உடனடியாக அவர் ஒப்பந்தம் செய்யுங்க, அதுக்கான முன்பணத்தையும் கொடுத்துருங்க என்று அந்த நிறுவனத்திடம் சொன்னார். அடுத்த 5 நாட்களில் 5 நிறுவனங்களிடமிருந்து S.V. ராமதாஸுக்கு முன்பணம் போனது. அந்த முன்பணத்திலேயே அந்த வீட்டுக்கான முழு பணத்தையும் கட்டி முடித்து விட்டார் S.V. ராமதாஸ். இன்றைக்கும் மக்கள் மனதிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் அதுக்கு முக்கியமான காரணம் மற்றவர்களுக்கு எப்படி உதவுது என்பதை பற்றியே முழு நேரமும் அவர் சிந்தித்துக் கொண்டிருந்ததுதான்.